بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم.
ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. மகத்துவமும் அன்பும் பொருந்திய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அருள் பொங்கும் புனிதம் நிறைந்த ஜும்மா தினத்தில் நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிற இந்த உலக வாழ்க்கையில் நம்மை சுற்றி இருக்கிற நபர்களை சார்ந்து வாழக்கூடிய வாழ்வை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறான். எந்த நபரும் தனித்து இயங்கிவிட முடியும் என்று சொல்ல முடியாத அளவிற்கு ஒரு சமூக பிராணியாக பிறரை சார்ந்து இயங்கக்கூடியவராக அல்லாஹ் எல்லா நபர்களையும் ஆக்கியிருக்கிறான். இப்படி நாம் நம்மை சுற்றி இருப்பவர்களோடு பழக வேண்டிய, வியாபாரம் செய்ய வேண்டிய, நட்பு பாராட்ட வேண்டிய, உறவு பாராட்ட வேண்டிய சூழல்கள் உண்டாகிற பொழுது எப்படி நம்மோடு பலருக்கு சில நேரங்களில் ஒத்து போய் விடுகிறதோ, நண்பர்களாக மாறிவிடுகிறார்களோ, அதே போல சிலரோடு ஒப்புக்கொள்ளாமல் அவர்களை வெறுக்கக்கூடிய சூழல்களும் உண்டாகிறது. இப்படி நம்மளவில் நாமும் கூட நம்முடைய வெறுப்பிற்குரிய நபர் என்று ஒரு ஒரு நபர்களை வைத்திருப்போம்.
எல்லா நபர்களுக்கும் மனசில் ஒருத்தர் இவரை வெறுக்கிறேன் அப்படிங்கிற நிலைமையில் வச்சுருப்போம். இப்படி அது நபர்களுக்கு ஏற்றாற் போல மாறும். சிலருக்கு எண்ணிக்கை கூடுதலாக இருக்கும், சிலருக்கு வெறுக்கு வெறுக்கிற அளவிற்கு நண்பர்கள் இல்லாமலே இருப்பாங்க, சிலருக்கு இரண்டு மூணு பேர் இருப்பாங்க. இப்படி நம்மை சுற்றி இருப்பவர்களை வெறுப்பதற்கு சில காரணங்கள் இருக்கும். அந்த காரணங்கள் இல்லாத நேரத்தில் கூட சில பேர் மேலே நமக்கு வெறுப்பு வரும். காரண காரியத்தோடு என்னுடைய வியாபாரத்தை கெடுத்தாரு, என்னுடைய குடும்பத்தில் பிரச்சனையை உண்டாக்குனாரு, என்னை காயப்படுத்தினாரு அப்படிங்கிறதுனால வருகிற வெறுப்பு வேற. அது இல்லாமல் சில வெறுப்புகள் நமக்கு ஏற்படும் சில மனிதர்கள் மேலே. அது என்ன மாதிரி வெறுப்புகள், எதனால் வேண்டி வருதுன்னு பார்த்தா, நம்ம அந்த நபர்களோடு பெரிய அளவில் பழகி இருக்கவும் மாட்டோம், அவர்கள் நமக்கு எந்த தீங்கையும் செஞ்சிருக்கவும் மாட்டாங்க. ஆனாலும் கூட அவர்கள் மேலே ஒரு தவறான பார்வை, வெறுப்பு என்று சொல்வதை விட ஒரு தவறான பார்வை இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் அவரை பற்றி முழுசாக நமக்கு தெரியவும் தெரியாது. நம்மளே அவரை முடிவு செய்வோம், அவர் இப்படித்தான், அவர் கோபக்காரரு, அவர் ரொம்ப கடுமையான ஆள், அவர் கஞ்சரு. ஒன்றும் இல்லை, சாதாரணமாக கல்லூரியிலேயோ பள்ளியிலேயோ ஏதோ ஒரு வகையில் ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் சேர்ந்து ஒரு கடைக்கு டீ குடிக்க போகிறோன்னு வைங்க. அஞ்சு பேர் காசு கொடுத்துருவாங்க, ஒரு ஆள் காசு கொடுக்கல. ஒவ்வொரு முறை போகிறோம், எப்போ போனாலும் ஒருத்தர் காசு கொடுக்காமலே இருக்கார். ஒரு அஞ்சு தரைக்கு மேலே ஆறு தரைக்கு மேலே ஒரு ஆள் என்ன முடிவு பண்ணுவார் தெரியுமா? அந்த இருக்காரு கையில் காசே எடுக்க மாட்டார். கையிலேருந்து காசு இறக்காத அளவுக்கு, ஒரு டீக்கு காசு கொடுக்காத அளவுக்கு கஞ்சருபாய் அவர் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணுவோம். நம்ம அளவில் முடிவு செஞ்சதோட மட்டும் இல்லாமல் கூட இருக்க ஆளுக்கிட்டையும் சொல்லுவோம். இதுதான் பிரச்சனை. இங்கே ரெண்டு பிரச்சனை இருக்குது. ஒன்று, அவர் அப்படித்தான் என்று முடிவு செய்கிறோம். இரண்டாவது, அவரை பற்றி இன்னொரு நபரிடத்துல பிரச்சாரமும் செய்கிறோம். இப்படி முடிவு செஞ்சோம்ல, உண்மையில் அவர் கஞ்சரா அப்படின்னா அவர் தயங்கக்கூடிய நபராகவும் இருக்கலாம். பல பேருக்கு அந்த பிரச்சனை இருக்கும். அவருக்கு மற்றவர்களோடு எப்படி டக்குன்னு தங்களை அறிமுகப்படுத்திக்கணும்னோ, எப்படி பழகிக்கணும்னோ, இப்போ இன்ட்ரோவர்ட்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க. அவங்க தயக்கப்படக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. அந்த தயக்கத்தின் காரணமாக எப்படி கொடுக்கறது, எப்படி பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் தயக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களை கூட அப்படி புரிஞ்சுக்குவோம். ஒருத்தர் எப்போ பார்த்தாலும் ஃபோன் பேசிக்கிட்டே இருக்காரு பார்க்குறப்பெல்லாம். ஒரு வாரம் கழிச்சு அவர் மேலே ஒரு தப்பான செய்தி வருது, உடனே முடிவு பண்ணுவோம். அன்னைக்கே நினச்சேன் ஃபோன் பேசிக்கிட்டே இருந்தான், எந்த பொம்பளை பிள்ளைகிட்ட பேசினான்னு தெரியல, அன்னைக்கே நினச்சேன், நினச்ச மாதிரியே மாட்டிக்கிட்டான் அப்படின்னு முடிவு செய்வோம். ஆனால் யாருக்கிட்ட பேசினாருன்னு நமக்கு தெரியாது. இது போல் பல இடங்களில் ஒரு ஒரு அறிவுரை சொல்லுவோம். வியாபாரம் பண்ண போகிறோன்னு அறிவுரை சொல்லுவோம். நம்ம சொன்ன அறிவுரையை கேட்காம அவர் வேற வழியில செய்வார். வியாபாரம் நஷ்டமாக போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அன்னைக்கே சொன்ன அவன் சொல் பேச்சு கேட்காத ஆளு பாய். எதனால வேண்டி? நம்முடைய அறிவுரையை கேட்கலங்கிறதுக்காக வேண்டி நாம் அவருக்கு வைக்கிற பெயர் என்ன தெரியுமா? அவர் சொல் பேச்சு கேட்காதவர், தான் தோன்றித்தனமாக செயல்படக்கூடியவர் அப்படின்னு நம்ம பேர் வைப்போம். உண்மையில நம்மளை விட அவருக்கு அதில் அறிமுகமும் அவருக்கு அந்த வியாபாரத்தில் அனுபவமும் அதிகமாக கூட இருந்திருக்கும். ஆனால் நாம் ஒருவரை இப்படித்தான் என்று தீர்வு முடிவு செய்கிறோம். இவர் கஞ்சரு, இவர் கோபக்காரரு, இவர் மோசமானவர், இவர் கெட்டவர் அப்படின்னு நம்ம முடிவு செய்கிறோம்.
இப்படி நாம் எடுக்கிற ஒவ்வொரு நபர்களை பற்றி எடுக்கிற முடிவு தான் ஒரு நேரத்தில் அவர்கள் மேலே வெறுப்பாக மாறும். ஏன் நம்ம கூட கண்ணை மூடி கற்பனை பண்ணுங்க, கஞ்சர் அப்படிங்கிற வார்த்தையை நினைச்சு கண்ணை மூடி கற்பனை பண்ணீங்கன்னா உங்க முன்னாடி ஒருத்தர் வருவார். அவர் உண்மையிலே கஞ்சரா இல்லையாங்கிறது ரெண்டாவது. ஆனா நீங்க அவரை கஞ்சரா நினைக்கிறீங்கன்னு அர்த்தம். கோபக்காரர்கள் முடிவு பண்ணி கற்பனை பண்ணா அப்போ ஒருத்தர் வரும். இது போல எந்த தன்மையை எந்த கெட்ட தன்மையை நீங்க கற்பனை பண்ணாலுமே ஒவ்வொரு ஆளும் உங்க மனசுக்கு வருகிறார் என்று சொன்னால் அவர்கள் குறித்து நீங்கள் தவறான புரிதலோடு இருக்கிறீர்கள் என்று பொருள். அப்போ இது போன்ற விஷயங்களை நாம் களைந்து கொள்வதன் மூலமாக ஒரு நபர்கள் மீது வருகிற வெறுப்பை நாம் தவிர்த்து கொள்ள முடியும். அந்த வெறுப்பை தவிர்க்கிறோம் என்பதோடு சேர்த்து அவர் மூலமாக நாம் நரகத்திற்கு செல்வதையும் நாம் காப்பாற்றிக் கொள்ள முடியும். நம்ம அவரை பற்றி தப்பா புரிஞ்சுக்கிட்டு அவரை பற்றி பிரச்சாரம் பண்ணோம்ல, அதையெல்லாம் சேர்த்து நாளைக்கு மறுமையில கொண்டு வருவார். யாரெல்லாம் என்னை பற்றி இப்படிலாம் சொன்னான், என்னை பற்றி இவ்வளோ பேசியிருக்கான், என்னை பற்றி கஞ்சன்னு சொல்லியிருக்கான், என்னை திருடுன்னு சொல்லியிருக்கான் அப்படின்னு அவர் கொண்டு வருவார். சொர்க்கத்துக்கு போற அளவுக்கு பெரிய நன்மைகளோடு காத்து கொண்டிருப்பார், தொழுது இருப்பார், நோன்பு நோட்டு இருப்பார், பெரிய நன்மைகள் இருக்கும். சொர்க்கத்தை நோக்கி நடை போடுகிற வழியில் தடுத்து நிறுத்தப்படுவார். ஒரு ஒரு நபராக எழுந்து அந்த நபர்களுக்கு இவர் செய்த குற்றச்சாட்டு குறித்து பேசுகிற பொழுது அல்லாஹ் இவர் பண்ண நன்மையெல்லாம் எடுத்து இவர் யாரை பற்றி புறம் பேசினாரோ அவருக்கு கொடுப்பான், இவர் யாரை பற்றி தப்பா புரிஞ்சுக்கிட்டு தவறான பிரச்சாரம் பண்ணாரோ அவருக்கு கொடுப்பான். இப்படி நன்மையெல்லாம் குறைஞ்சி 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 பெரிய நன்மையோடு இருந்தவர் ஒரு நேரத்துல அதிகமான பாவங்களை சுமந்தவராக நரகத்திற்கு செல்லுவார். அவர் குறித்து நபிகளார் சொல்லும் போது அவர்தான் முஃப்லீஸ், அனைத்தையும் இழந்தவர் அப்படின்னாங்க ரசூலுல்லாஹ். ஏன்னா தொழுகாம இல்லை, நோன்பு வைக்காம எல்லாத்தையும் செஞ்சு நரகத்துக்கு போறார். தொழுத தொழுகையை இழந்துட்டாரு, நோன்பை இழந்துட்டாரு, தர்மத்தை இழந்தாரு, ஜக்காத்தை இழந்தார். எதுக்காக வேண்டி? மனித உரிமைகளில் தவறு செய்ததற்காக வேண்டி. என்றால் நாம் நமக்கு பிறர் மீது வருகிற வெறுப்புகளை களைய வேண்டுமேயானால் அவர்கள் குறித்து நமக்கு இருக்கிற தவறான புரிதல்களை முதலில் போக்கிக் கொள்ள வேண்டும். இந்த தப்பான புரிதலை முதலில் எப்படி வருதுன்னு தெரியுமா? அதற்கான அடிப்படையே ஒரு நபரை முடிவு செய்வது தப்பான காரியமே கிடையாது. ஒருத்தன் நல்லவனா கெட்டவனாங்கிறத முடிவு செய்யத்தான் வேணும். அவன் பேசுகிற வார்த்தையை வச்சு நல்லவனான்னு முடிவு செய்யணும், அவனுடைய கொள்கையை வச்சு நல்லவனான்னு முடிவு செய்யணும். நல்லவனா கெட்டவனான்னு முடிவு செய்யறதே தவறுன்னு சொல்ல வரல. ஆனால் அந்த சூழலை வச்சு முடிவு பண்ணக்கூடாது. ஒருத்தரை கெட்டவர்னு முடிவு பண்றதா இருந்தா அவருடைய செயல்பாடை வச்சு தான் முடிவு பண்ணணுமே தவிர, ஆதாரத்தை வச்சு தான் முடிவு பண்ணணுமே தவிர, அவர் எந்த சூழல்ல இருந்த டீ கடையில காசு கொடுக்கல அப்பனா கஞ்சன் இப்படின்னு அந்த ச சூழலை வச்சு முடிவு செஞ்சோம்னா அது தவறான ஒரு முடிவு. என்றால் சூழலை வைத்து நாம் செய்கிற முடிவுகளை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு சூழல் ஆக கெட்டவனும் கூட நல்லவனா காட்டிடும். பெரிய நல்லவரா இருப்பார், அவர் கெட்டது பண்ண மாதிரி ஒரு சூழலை உண்டாக்குனா அவரை கெட்டவராக காமிச்சிடும். சூழலுங்கிறது சும்மா வெற்று வார்த்தை தான், அவருடைய செயல்பாடை வச்சு தான் பார்க்கணும். நபிகளார் காலத்துல இது போன்ற சம்பவம் நடந்துச்சு, நம்ம எல்லாருமே அறிந்த ஒரு ஹதீஸ்.
காஃபி இப்னு மாலிக்குடைய செய்தி. அவங்க தபூக்கு போர்க்களத்துக்கு நபிகளார் அறிவிப்பு கொடுக்கிறார்கள். அறிவிப்பு கொடுத்து நீண்ட தூரம் பயணம் செய்கிற ஒரு போர்க்களம். நபிகளார் பொதுவாக போர்க்களங்களுக்கு சென்றால் உடனடியாக எங்கே போகிறோம், எந்த இடங்கிறதையெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எதிரிகளுக்கு கூட யூதர்களோடு கலந்து வாழுகிற இடத்துல யூதர்களுக்கும் செய்திகள் போயிடுங்கிறதுக்காக எதிரிகளுக்கு போகாமல் இருக்குன்னு ரசூலுல்லாஹ் அந்த செய்தியை தாமதப்படுத்தி சொல்லுவாங்க. ஆனால் தபூக்கு போர்க்களத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட தூரம் டிராவல் செய்ய வேண்டிய ஒரு போர்க்களம். அதனால ரசூலுல்லாஹ் முன்னாடியே சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி போகிறோம், எல்லாரும் டிராவலுக்கு ஒட்டகங்களையும் உணவுகளையும் நீங்கள் ஏற்பாடு பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லாரும் கலந்துக்கணுங்கிறதையும் சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது எல்லா சகாபாக்களும் நபிகளார் சொன்னதில் இருந்து அந்த போர்க்களத்துக்கு தேவையான ஆயத்த பணிகளை ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டே இருக்கிறார்கள். காஃபி இப்னு மாலிக்குங்கிற சகாபி மட்டும் கொஞ்சம் அலட்சியமாக அந்த வேலைகளை செய்யாமல் இருக்கிறாங்க. நமக்கு மனிதர்களுக்கு இயல்பாக வருகிற ஒரு அலட்சியம் தான், ஒரு அலுப்பு தான். ரசூலுல்லாவை பிடிக்காமலோ மார்க்கத்துக்கு எதிராக செயல்படணுங்கிறதுக்காகவோ போரில் கலந்துக்க கூடாதுங்கிறதுக்காகவோ காஃபி இப்னு மாலிக் செய்யலை. இயல்பாக நமக்கு வருகிற ஒரு அலுப்பு வரும்ல, அது போன்ற ஒரு அலுப்பு, அப்புறம் செஞ்சுப்போம் அப்புறம் செஞ்சுப்போம் அப்படிங்கிற சிந்தனையின் காரணமாக எந்த ஆயத்த பணியும் செய்யாமல் இருக்கிறாங்க. ஒரு நேரத்தில் மற்ற சகாபாக்கள் எல்லா ஆயத்த பணியும் செஞ்சு போருக்கு கிளம்புறாங்க. அப்போ காஃபி இப்னு மாலிக் முடிவு செய்யறாரு, இப்போ நான் முயற்சி பண்ணா கூட போய் அவங்கள பிடிச்சிட முடியும், அவங்களோட சேர்ந்து கலந்துக்க முடியும் அப்படின்னு முயற்சி பண்ணி அப்போ ஆயத்த பணிகளை செய்வாருன்னு பார்த்தா அப்பவும் செய்யாம விட்டுறாரு. அப்போ எல்லாரும் போர்க்களத்துக்கு போயிட்டாங்க, காஃபி இப்னு மாலிக் போகலை. இவர் வந்து மதீனாவில் ரவுண்டு விட்டு பார்க்குறாரு. யாரெல்லாம் முதியவர்களோ, போரில் கலந்து கொள்ள இயலாதவர்களோ, குழந்தைகளாக, அதுபோல யாரெல்லாம் முனாஃபிக்குகள் என்று சந்தேகிக்கப்பட்டார்களோ அவங்க மட்டும்தான் ஊர்ல இருக்கிறாங்க. இவரை போல ஆரோக்கியம் படைத்த யாருமே ஊர்ல இல்லை. காஃபி இப்னு மாலிக் சொல்கிறார், அந்த போர்ல நான் கலந்துக்காம போனதுக்கு தகுந்த காரணம் என்கிட்ட கிடையாது. ஏன்னா மற்ற போர்க்களங்களில் இருந்ததை விட தபூக்கு போர்க்களத்தின் பொழுது என்னிடத்துல இரண்டு ஒட்டகங்கள் இருந்துச்சு. பெரிய செல்வந்தராக அதிக பணமும் இருந்துச்சு, டிராவல் பண்றதுக்கான எல்லா வசதியும் இருந்துச்சு, உடல் ஆரோக்கியமும் இருந்துச்சு, எந்த காரணமும் இல்லை. அது மதினாவுல அந்த அறுவடை பேரிச்சம்பழங்களை அறுவடை செய்ய நல்ல நேரம், அதுவும் ஒரு காரணம், அதுவும் காரணம், அலுப்பும் காரணம், போரில் கலந்துக்கல. ஆனா தகுந்த காரணமா சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. போர்ல கலந்துக்கிறதுக்கான எல்லா வசதியும் என்கிட்ட இருந்துச்சு, ஆனா நான் கலந்துக்கல. அதன் பிறகு ரசூல்லா போர்லாம் திரும்பி வர்றாங்க. ஒவ்வொரு முனாஃபிக்குகளா ரசூல்லாட்ட போய் போர்ல ஏன் கலந்துக்கலங்கிறதுக்கு பொய்யான காரணங்களை சொல்கிறார்கள். காஃபி இப்னு மாலிக் உண்மையை சொல்கிறார், தண்டிக்கப்படுகிறார். அதெல்லாம் படிச்சிருப்போம். ரசூல்லா காஃபி இப்னு மாலிக் போர்ல மதீனாவில் இருக்கிறாங்க. ரசூல்லா அங்க போர்க்களத்தை நெருங்குகிற நேரத்துல படையில இருக்க ஆளுகள்லாம் கவனிக்கிறாங்க, காஃபி இப்னு மாலிக்கை காணும்.
ரசூலுல்லாஹ் கேட்டாங்க சகாபாக்கள்கிட்ட, இங்க கஅப் இப்னு மாலிக் எங்க போனாரு அப்படின்னு கேட்ட உடனே அங்க இருக்கிற ஒரு சஹாபி அவர் எழுந்து, ஒரு கிராமவாசி எழுந்து நபிகளாருக்கு பதில் சொல்கிறார். அந்த பதிலையும் அதற்கு பிறகாக இன்னொரு சஹாபி சொல்லுகிற பதிலையும் நாம் கவனிக்க வேண்டிய ஒன்று. ஏன்பா கஅப் இப்னு மாலிக் வரலன்னு கேட்டதுக்கு ஒரு கிராமவாசி எழுந்து சொல்லுகிறார், யார் ரசூலுல்லாஹ், அவர் பெருமையில் இருக்கிறார். எந்த நா எந்த காலத்தில் இல்லாததை விட இப்போ ரெண்டு ஒட்டகம் வச்சிருக்காருல, அதை வலுவா இருக்காருல, செல்வம் செழிக்குதுல கொளிக்குதுல, அதனால வேண்டி பெருமையில் இருக்கிறார் அப்படின்னு ஒரு ஒரு கிராமவாசி சொல்றார். இப்ப அவர் எப்படி முடிவு செஞ்சாரு? சூழலை பார்க்கிறார். கஅப் இப்னு மாலிக்குடைய சூழல் என்ன? பொருளாதாரம் இருக்கு, போருக்கு வரலாம், ஆனா வரல. ஒட்டகம் இருக்கு, போருக்கு வரலாம், ஆனா வரல. போருக்கு வர்றதுக்கான எல்லா சூழலும் இருக்கு, ஆனா வரல. எல்லாம் இருந்து வரலன்னா என்ன அர்த்தம்? பெருமையில் இருக்காருன்னு அர்த்தம். அப்ப சூழலை வச்சு முடிவு செய்யும் போது அந்த கிராமவாசி சொன்னது சரி. என்னது, உண்மையிலே பெருமையில் இருக்காருன்னா லாஜிக்கா யோசிக்கும் போது அதுதான் விளங்கும். அந்த கிராமவாசி அதைத்தான் சொல்லுகிறார். அதை சொன்ன உடனே பக்கத்துல இருக்க இன்னொரு சகாபி எந்திரிச்சு அந்த கிராமவாசி கிட்ட சொல்றாரு, ஏப்பா நீ சும்மா உக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நபிகளார்கிட்ட அந்த சகாபி சொல்கிறார், யார ரசூலுல்லாஹ், அப்படியா அப்படியெல்லாம் இல்லை, மா அல்லம்னா அலைக்க இல்லா ஹைரா, அவர் குறித்து நாங்கள் நன்மையை நாடுகிறோம். கஅப் இப்னு மாலிக் குறித்து நாங்கள் நல்ல விஷயம் தான் வச்சிருக்கோம். அவர் அப்படி பெருமைப்படுறாருலாம் கிடையாது, வேற ஏதோ ஒரு காரணமா இருக்கும், போர்ல கலந்துக்கல, அதுக்காக பெருமையில் இருக்காருன்னு சொல்லல யாரும் சொல்ல, அப்படின்னா அந்த நபர் இல்லைன்னு ஒரு சகாபி சொல்றாரு. இவர் எப்படி முடிவு பண்ணாரு? சூழல் கஅப் இப்னு மாலிக்குக்கு எதிராகத்தான் இருக்கிறது, இருந்தாலும் கூட அவருடைய ஈமான் எப்படி தொழுகிறார், நோன்பு வைக்கிறார், செயல்பாடை பார்த்தா பெருமைக்கான எந்த அறிகுறியும் இல்லை, அதனால நல்லவர் இவர் சொல்றாரு. அந்த கிராமவாசி சொல்றாரு, சூழலை பார்க்கிறார், அவருக்கு பெருமைதான் சொல்லுது, அப்ப சூழலை வச்சு பெருமைங்கிறார். இந்த இரண்டு விஷயங்களில், இரண்டு பார்வைகளில் எந்த சகாபி செயல்பாடை வைத்து முடிவெடுத்தாரோ, எந்த சகாபி கஅப் இப்னு மாலிக் மீது நல்லெண்ணம் கொண்டாரோ, அந்த முடிவைத்தான் இன்றைக்கு நம்மை சுற்றி இருக்கிற நம்முடைய தோழர்கள் மீது நாம் எடுக்க வேண்டும். ஆனா அப்படியே உள்டா, யாராச்சும் ஒருத்தர் நல்ல விதமா சொன்னாருன்னா நம்ம குறுக்கிட்டு நீங்க என்ன பய அதை அந்த விஷயம் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு நெகட்டிவா பேசுறால தான் நம்மளா இருக்கும். நல்ல விஷயம் ஒரு சபையில ஒரு நபர் குறித்து பேசப்பட்டாலும் கூட அதை மறுத்து அவருடைய தீய குணங்களைத்தான் பேசுகிறோம். ஏன் நம்ம அவரை அப்படித்தான் புரிஞ்சிருக்கோம். எதை வச்சு புரிஞ்சோம்? சூழலை வச்சு புரிஞ்சோம். அவருடைய செயல்பாடையே மறந்துட்டோம். நம்மளோட சேர்ந்து தொழுதாலு, நம்மளோட சேர்ந்து ரமலான் மாசத்துல இரவு தொழுகையில பக்கத்துல நின்று தொழுதாரு, அவர் போன பிறகு அவரை பத்தியே பலாகல் விடுமே, அவரோட தான் சேர்ந்து தொழுதோம், அவரோட தான் சேர்ந்து நம்ம ரமலான் மாசத்துல பேசணும், நோன்பு வைக்கிற ஆளு, தொழுகிற ஆளு எப்படி கெட்டவரா இருப்பாரு அப்படின்னு முடிவு செய்யாம அவருக்கு எதிராக ஒரு சூழல் அமைந்து விட்டால் அதை வச்சு அவர் கெட்டவர்னு முடிவு செய்ய ஆரம்பிச்சிடும்.
ஆனால் உண்மையிலே இது ஒரு மோசமான ஒரு குணம். ஆனால் இந்த விஷயத்துல நம்ம சொந்தக்காரங்க யாராவது மாட்டினா அதில் கரெக்டாக இருக்கும். நம்ம வீட்டுக்குள்ள யாராவது அவனுக்கு எதிராக ஒரு சூழல் வந்தா அப்போ எல்லாரும் என்ன சொல்லுவோம், என் புள்ள நல்லவம்போம். நமக்கு பிடிக்காத ஆள் வந்தா அவன் பண்ணியிருப்பான் அப்படிம்போம். அப்போ இது போல ஒரு சூழலை வைத்து நபர்களை முடிவு செய்வதை நாம் முழுவதுமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். இது பல இடங்களை நம்ம செய்து கொண்டே இருக்கிறோம். இந்த விஷயங்களை தவிர்த்து கொள்வதன் மூலமாக ஒரு நபர் மீது நமக்கு வருகிற வெறுப்புகளை நாம் முழுவதுமாக குறைத்து கொள்ள முடியும். இறைவன் கூட சொல்லுகிறான், வாசான் தக்கரவு ஷைஉன் வஹுவ ஹைருல்லக்கும், வசான் தக்ரவு ஷைஉன் வஹுவ ஹைருல்லக்கும். நீங்கள் ஒன்றை வெறுப்பீர்கள், ஆனால் அது உங்களுக்கு நன்மையான ஒன்றாக இருக்கும். வாசான் துஹிப்புல் ஷைஉன், நீங்கள் ஒன்றை நேசிப்பீர்கள், வஹுவ ஷர்ருல்லக்கும், அது உங்களுக்கு கேடானதாக இருக்கும். அப்போ எந்த ஒன்றையும் நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா நினைச்சா அது நல்லதாக தான் இருக்கும்னு கிடையாது. ஒன்று நீங்கள் கெட்டதுன்னு முடிவு பண்ணால் அது கெட்டதாகவே இருக்கும்னு கிடையாது. உங்கள் பார்வையில் நல்லதாக தோன்றுவது அல்லாஹ்வுடைய பார்வையில் ஆக மோசமானதாக இருக்கும். உங்களுடைய பார்வையில் கெட்டதாக தோன்றுவது அல்லாஹ்வுடைய பார்வையில் அதிக நன்மை உள்ளதாக இருக்கும். அப்போ நம்ம எந்த விஷயத்தையும் தீர்மானிக்கவே கூடாது, எந்த நபர்களையும் தீர்மானிக்கவே கூடாது. அவர் நல்லவர், அவர் கெட்டவர், அவர் கஞ்சரு, அவராக ஒப்புக்கொண்டால் சரி. சில பேர் பெருமையில் அப்படியே அவர் பெரிய கோபக்காரங்கிறத அவரே ஒத்துக்குவார், இதை பெருமை மாதிரி, நான்லாம் கோபம் வந்துச்சுன்னா பாய் பக்கத்தில் யாரும் இருக்க முடியாது அப்படின்னு. பெருமைங்கிறது எவ்வளவு ஒரு மனிதனை இழிவுபடுத்துகிற ஒரு குணம். அதை வச்சு ஒருத்தன் பெருமை அடிக்கலாமா? ஆனால் அதை வச்சு சில பேர் பெருமை அடிப்பாங்க. அப்படி அவராக ஒப்புக்கொள்றாரு, நான் கொஞ்சம் இப்போ கொஞ்சம் கஞ்சனா தான்ப்பா இருக்கேன், கொஞ்சம் கையை பிடிக்கிறமா, அவர் சூழலை சொல்லி அப்படி இருக்காருங்கிறப்ப அதை ஏற்றுக்கொள்ளலாம். அதை வச்சு நம்ம சரி இப்போ அவருடைய சூழலுக்கு அவர் செலவு பண்ண மாட்டாரு அப்படி புரிந்து கொள்ளலாம். அவரே சொல்லாம நம்மளே ஒரு விஷயத்தை முடிவு செய்வது பாவமான ஒரு காரியம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதுபோல நபிகளாருடைய மனைவி ஆயிஷா நாயகி அவர்களுக்கு கூட இந்த சம்பவம் நடந்துச்சு. ஒரு போர்க்களத்துக்கு போயிட்டு திரும்பும்போது ஆயிஷா நாயகி பின்தங்கினாங்க. அவங்க தாமதமாக வந்தாங்க, இன்னொரு நபர் அழைத்து கொண்டு வந்தார். அவங்க வர அந்த ரெண்டு நாள் மூணு நாள் கேப்பில் மதினாவுல அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் என்கிற நயவஞ்சகனின் தலைமையில மிஸ்தப் என்பவனின் மூலமாக ஆயிஷா நாயகிக்கு எதிரான ஒரு அவதூறு பரப்பப்படுகிறது. எந்த அளவிற்கென்றால் நபிகளாரே நம்புகிற அளவிற்கு பரப்பப்பட்டது. ரசூல்லா ஆயிஷா நாயகியுடைய வீட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் போய் கேட்பாங்க, உண்மையில் ஆயிஷா தவறு செய்யக்கூடிய பெண்ணா அப்படின்னு ரசூலுல்லாவே நம்பக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய அவதூறு பரப்பப்படுகிறது. அது அவ்வளோ பெரிய அவதூறு பரவுனுச்சுங்கிறது ஆயிஷா நாயகிக்கும் தெரியலை. ஊருக்கு வந்து சில நாட்கள் கழித்து தெரிய வருகிறது. இந்த சூழல்ல ஆயிஷா நாயகி அல்லாஹ் கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க, நான் என்ன சொன்னாலும் நீங்கள் நம்ப போகிறது கிடையாது. ரசூல்லா கிட்ட சொல்றாங்க ஆயிஷா நாயகி, நான் பண்ணலைன்னு சொன்னா நீங்க நம்ப போறது கிடையாது, நான் பண்ணேன்னு சொன்னா ஒத்துக்கத்தான் போறீங்க, இதை நான் அல்லாஹ் கிட்ட ஒப்படைச்சிடுறேன் அப்படின்னு ஆயிஷா நாயகி சொன்னாங்க. அதன் பிறகு அல்லாஹ் திருமறை குர்ஆனில் வசனம் இறக்குகிறான், ஆயிஷா நாயகி நல்ல பெண் தான் அப்படிங்கிறதையெல்லாம் சொல்லிட்டான். ஆயிஷா நாயகி மேலே தப்பு இல்லை அப்படிங்கிறத சொல்லிட்டு ரசூல்லாவுக்கு வேண்டிய செய்தி இது. ஏன்னா ரசூல்லா அந்த விஷயத்துல தான் நபிகளாருக்கே குழப்பத்தை ஏற்படுத்தி விடுகிறார்கள் முனாஃபிக்குகள். அப்ப அந்த விஷயத்துல ரசூல்லாவுக்கு தெளிவை கொடுத்துட்டான் அல்லாஹ். மேலும் ஒரு இடத்துல அல்லாஹ் பேசுறான், இந்த செய்தி ஆயிஷா நாயகியுடைய செய்தி பரப்பப்படுகிறது. பரப்பப்பட்ட நேரத்துல ரசூல்லாவுக்கு சொல்ல வேண்டிய செய்தி சொல்லப்பட்டு விட்டது. அல்லாஹ் அதோடு முடிக்காமல் மதீனாவில் இருக்கிற முஸ்லிம்களுக்கு சில செய்திகளை சொல்கிறான். என்ன செய்தி என்றால், ஆயிஷா நாயகி மேல அவதூறு பரப்பப்பட்ட உடனேயே முஸ்லீம்களே இந்த செய்தியை பரப்புனாங்க. அவங்க எப்படி பரப்புனாங்க? சூழல், தவறு செய்வதற்கான சூழல் இருக்கு, அப்ப தப்பானவங்க தான். இப்படி பொதுப்படையான விஷயத்தை பார்த்து புரிந்து கொண்டு முஸ்லீம்களுக்குள்ளேயே பரப்புனாங்க. இதை அல்லாஹ் கண்டிக்கிறான். உங்களுக்குள்ளேயே நீங்கள் பரப்புகிறீர்கள், உங்கள் நாவுகளால் இதை செய்கிறீர்கள். இந்த செய்தி உங்களிடத்திலே வந்த பொழுது இது மிக தீங்கானது, இது உண்மையில் பச்சை அவதூறு என்று நீங்கள் சொல்லியிருக்க வேண்டாமா? அல்லாஹ் முஸ்லிம்களை பார்த்து, அந்த ஊர்ல இருக்க மக்களை பார்த்து கேட்கிறான், ஆயிஷா நாயகியை பத்தி செய்தி உங்ககிட்ட வந்துச்சே, நீங்க என்ன சொல்லணும்? சூழலை பார்த்து முடிவு பண்ணுவீங்களா? ஆயிஷா நாயகி உங்களுடைய உம்முல் மூமினின் இல்லையா? மூமின்களின் தாய் இல்லையா? அவர்களை பார்த்து நீங்கள் எப்படி சொல்கிறீர்கள்? இந்த செய்தி உங்களிடத்திலே வருகிற பொழுது இது அவதூறு என்று நீங்கள் சொல்லியிருக்க வேண்டாமா? அப்போ இந்த இடத்துலையும் பாருங்க, எந்த விஷயத்திலையும் சூழலை பார்த்தால் ஒரு சூழல் நல்லவரையும் கெட்டவராக காட்டும், கெட்டவனையும் நல்லவனாக காட்டும். இந்த மீடியால மோடியை காட்டுதுல, ஆக கேடு கெட்ட காரியங்களை செஞ்சால் நல்லவன் மாதிரியே காட்டுதில்ல. அப்போ மீடியா காட்டுதுங்கிறதுக்காக நல்லவன் மட்டும் கொடுக்க முடியுமா? அதுபோல சில நேரங்களில் கெட்டவர்களை கூட நல்லவனாக காட்டும் சூழல் நல்லவனை கூட கெட்டவனாக காட்டும். அப்போ சூழலை வச்சு எதையும் முடிவு செய்யவே கூடாது. ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, பனை மரத்துக்கு கீழே நின்று பாலை குடிச்சா கூட உலகம் கல்லுன்னு தான் சொல்லும் அப்படின்னு ஒரு பழமொழி கூட உண்டு. உலகமே கல்லுன்னு சொல்லும். ஆனால் ஒரு மூமின் என்ன சொல்லணும்? பனைமர பனைமரம் தான் கீழே நிற்கிறாரு, வெள்ளையா குடிக்கிறாரு, கல்லு தான் அப்படின்னு ஒரு மூமின் சொல்லணுமா? இல்லை, அது பால் தான் சொல்லணும். அது கல்லு தான் நிரூபிக்கப்படாத வரைக்கும் அதை பாலுன்னு தான் நினைக்கணும். ஏன்னா ஒரு மூமின் இன்னொரு மூமியின் மேல நல்லெண்ணம் தான் வைக்க வேண்டும், கெட்டெண்ணம் வைக்கவே கூடாது. ஒரு ஊருக்கு போகிறோம், அந்த ஊரில் ஒரு ஜனாசா தொழுகை நடக்குது, ஒருத்தர் மரணிச்சிட்டார். அவரை பற்றி நமக்கு எதுவுமே தெரியாது, சிறுக்கு வச்சாரா எதுவுமே தெரியாது, தற்கொலை பண்ணாரா சிறுக்கு வச்சாரா எதுவும் தெரியாது. ஏன்னா தற்கொலை செய்தவங்களுக்கும் சிறுக்கு வச்சவங்களுக்கும் ஜனாசா தொழுகை தொழுவது ஹராம், தடுக்கப்பட்டது. அப்படி ஒரு தெரியாத ஒரு நபர் மரணிச்சிருக்காரு, அவருக்காக நாம் ஜனாசா தொழுகை தொழுகலாமா என்றால் அவரை பற்றி தெரியாதுங்கிற பட்சத்தில், அவர் எப்படின்னு நமக்கு தெரியாது. அப்ப அந்த சூழலில் அவர் மேல நல்லெண்ணம் வைத்து அவருக்காக தொழலாம். அதை அல்லாஹ் குற்றம் பிடிக்கவே மாட்டான். ஏன்? ஒருவேளை சிற்கு வச்சிருப்பாரு, மலைக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவரை பத்தி எதுவுமே நமக்கு தெரியல. அப்போ ஒரு முஸ்லீம் என்ன நினைக்கணும்? ஒரு முஸ்லீம் எப்படி சிறுக்கு வைப்பார்?
ஒரு முஸ்லீம் எப்படி வந்து தற்கொலை செய்வார்? முஸ்லீம்கள் அப்படி செய்ய மாட்டாங்க, அதனால் இவன் செஞ்சிருக்க மாட்டாரு. நம்ம அந்த ஒரு மூமின் மேல நல்லெண்ணம் வைத்து அவருக்காக தொழுவதில் இறைவனும் குற்றம் பிடிக்க மாட்டான். தெரிஞ்சதுன்னா விளைவிக்கணும், அது வேற. அப்போ எந்த ஒரு சூழலாக இருந்தாலும் நம்முடைய ஒரு முக்கியமான ஒரு சிறந்த ஒரு மூமி இன்னொரு மூமினுக்கு செய்கிற நல்ல காரியங்களில் ஒரு சிறந்த காரியம் என்ன தெரியுமா? அவர் மேல நல்லெண்ணம் வைக்கக்கூடிய ஒன்று. ஆனால் நல்லெண்ணம் வைப்பதையும் தாண்டி நம்மை சுற்றி இருக்கிற நபர்கள் மீது தீய எண்ணம் வைப்பதையும் தீய கருத்துக்களை பரப்புவதையும் மட்டுமே நாம் செய்து கொண்டிருக்கிறோம். எனவே இது முழுவதுமாக நாம் விலக்கிக் கொள்ள வேண்டிய ஒரு பண்பு. இந்த பண்பு நம் இடத்தில் நீடித்துக் கொண்டே இருக்குமேயானால் அது நம்மை நிச்சயமாக நரக்கத்தில் சேர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒன்றாக மாறிவிடும். எனவே இதிலிருந்து விடுபடக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்குவானாக என்று கூறி இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. ஸலாத்து வஸலாமு அலா ஹாத்திமில் அன்பியாஇ வல் முர்சலீன். பிற நபர்கள் குறித்து நல்லெண்ணம் வைக்க வேண்டும் என்கிற செய்திகளை முதல் உரையில் நாம் பார்த்தோம். அதைத் தொடர்ந்து நாம் ஒரு நபரை தவறானவர் என்று தீர்மானிக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய தீர்மானம் அதோடு நிற்காமல் அதை பற்றி மற்ற நபர்களிடத்திலையும் சொல்ல துவங்குவோம். எப்படி நாம் மற்றவர்களை பற்றி ஒரு விஷயத்தை பேசுகிறோமாக இருந்தால் அந்த விஷயங்களில் மிக மிக கவனமாக நாம் இருக்க வேண்டும். ஏன்னா பிறரை பற்றி நாம் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையும் அவருடைய கண்ணியம் சார்ந்ததாக இருக்கும். ஒரு வார்த்தை நம்ம மாற்றி விட்டாலும் கூட அது டோட்டலாக அவருடைய அவர் மேலே மக்கள் வச்சிருக்கிற நல்லெண்ணத்தையும் கண்ணியத்தையும் ஒரு கேள்விக்குறியாக்குற விஷயமாக கூட மாறிடும். அது நம்ம நார்மலாக ஒரு மொழி நடையிலேயே இதை நாம் புரிந்து கொள்வதாக இருந்தால் ஒன்று சொல்லுவாங்க, எந்த நல்ல விஷயம் குறித்து பேசினாலும், எல்லா மொழிகளுக்கும் இது பொருந்தும், எந்த நல்ல விஷயம் குறித்து பேசினாலும் ஆனால் என்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது அப்படிம்பாங்க. ஆங்கிலத்தில் சொன்னால் பட். அப்படி பயன்படுத்தினோம்னா அந்த ஒட்டுமொத்த நல்ல விஷயத்தையுமே கேள்விக்குறியாக்கி அது கெட்டதா அப்படிங்கிற சந்தேகத்தை உண்டாக்கிறோம். எது? அந்த ஆனாலுங்கிற ஒரு வார்த்தை.
நம்ம ஊரில் பொண்ணு கொடுக்கறதுக்காக வேண்டி கால் பண்ணி ஒருத்தர் விசாரிக்கிறார், நம்முடைய நண்பரை பற்றி விசாரிக்கிறார். நம்ம நான் நல்ல பையன் தாங்க, அஞ்சு வேளை தொழுவார், எல்லா நோன்பு வைக்கக்கூடிய ஆள் தான், தௌஹீது கொள்கையில் உள்ள ஆள் தான் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்கிறோம். அவன் வட்டி வாங்க மாட்டார், வரதட்சணை வாங்க மாட்டார், நல்ல வேலை பார்க்குறாரு, நல்லா சம்பாதிக்கிறார், நல்ல குணமான ஆள் அப்படின்னு வரிசையில் சொல்லிக்கிட்டு, ஆனால் அப்படின்னு சொல்லும் போது லைனு கட்டாகுதுன்னு வைங்க. அங்கே ஆப்போசிட் லைனில் இருக்காள் என்ன நினைப்பாரு? தொழுகையாளின்னு சொன்னார், நோன்பு வைப்பான்னு சொன்னார், வட்டி வாங்க மாட்டான்னு சொன்னார், வரதன வரதட்சணை வாங்க மாட்டான்னாரு, ஆனால்னு முடிச்சாரு. ஒருவேளை ஆனாலும் கோபக்காரனாக இருப்பாரோ, ஆனாலும் இது கெட்ட பழக்கம் இருக்குமோ, ஆனாலும் வேற ஏதாவது விஷயத்துல வீக்கான ஆளாக இருப்பாரோ, இப்படி. ஆனால் இதையே நம்ம சொல்லலை, நாம சொல்லலை. ஆனால் நாம் சொன்ன ஆனால் என்கிற ஒரு வார்த்தை இத்தனை சிந்தனை இத்தனை சிந்தனைகளை அத்த அந்த மனிதர்களுக்கு ஏற்படுத்துகிறது. அப்போ நம்ம இன்னொரு நபர் குறித்து நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் கவனமாக இருக்க வேண்டும். இன்னொரு விஷயம், பிறர் குறித்து நாம் தீர்மானிக்கிறோம்ல, அதற்கு எந்த ஒரு தகுதியும் நமக்கே கிடையாது முதல்ல. ஏன்னா நம் குறித்தே நம்மளால தீர்மானம் செய்ய முடியாது. நம்ம மனசுல கை வச்சு கேட்டு பாருங்க, நான் நல்லவனா கெட்டவனான்னு. சில நேரங்களில் நம்ம மனசே சொல்லும் நீ நல்லவன் தான். சில நேரங்களில் ஒன்ன மாதிரி அயோக்கியம் யாருமே நம்ம மனசே சொல்லும். நம்ம மனசே நம்மளை பற்றி ரெண்டு விதமாக சொல்லும். அப்போ நம்மை பற்றி நாம் முடிவு செய்ய முடியாதுங்கிற பட்சத்தில் நாம் எப்படி பிறர் குறித்து முடிவு செய்ய முடியும்? அப்போ இந்த விஷயங்களை எல்லாம் உணர்ந்து பிறர் குறித்து நாம் தவறாக புரிந்து கொள்வதும், அந்த தவறான புரிதலை இன்னும் பிறரிடத்திலே போய் பேசுவதும் நம்மை நரகத்திலே கொண்டு போய் சேர்க்கும் என்பதை உணர்ந்து கொள்ளக்கூடிய மக்களாக உணர்ந்து கொள்ளக்கூடிய மக்களாக ஆவோமாக என்ற சொல்லி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.